நமது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா நமது ரெட்டியார்பட்டி சந்தை ரெட்டியார்பட்டி அருகாமையில் அமைந்துள்ள கடங்கநேரி ஊருக்குள்ள கடங்கநேரி அதாவது நாட்டை ஆண்ட நாடார் சமுதாயத்தில் சிதம்பரத்தம்மல் இருந்த வாசல்ல ஏ அப்ப ஏகப்பட்ட செலவழித்து நம்மள வரவச்சிருக்காங்க.
தென்காசி மாவட்டம் தாலுகா அமைந்துள்ள ஆமா கடங்கநேரி ஊருக்குள்ள சரி ஆமா வாசல்ல நம்ம வர வச்சிருக்காங்க.
வெடிய பாத்தியா?
விடி பார்த்தீங்களா ஐயா?
ஏ அது ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்கய்யா.
ஆமா ஐயா.
அப்படி இருக்கப்பட்ட வேளையில் கடைசி நேரத்துல இந்த கடங்கநேரி ஊருக்குள்ள அம்மாளுக்கு சுத்தி வந்து மரடிங்க தாயார் மாதாயாரு
வேலையிலும் நேரத்துல சுத்தி வந்து மாறடிங்க, சுத்தி வந்து மாறடிங்க தாயார் மாதாவே.
சொந்தக்காரு பக்கம் வர தாயார் மாதாவே.
சொந்தக்காரு பக்கம் வர தாயார் மாதாவே.
என்ன பெத்த அம்மாளுக்கு கை கட்டு கால் கட்டு தயார மாதாவே.
கை கட்டி கால் கட்டி தாயார் மாதாவே.
நான் தட்டுடனே கட்டி வைத்தேன் தயார மாதா ஐயா.
கட்டுடனே கட்டி வைத்த என்ன அம்மால
உங்களை புள்ள பாட்டி முழுகாட்டி தயார மாதாவே.
குளுப்பாட்டி முழுகாட்டி தாயாரம்மா மாதாவே.
ஏமா போற முடி சிக்கெட்டு தன் தயாரமா தாயா போறியா போறியா.
கோரமுடி அம்மளுக்கு கோரமுடி நீங்க தாயாரம்மா மாதாவே.
உனக்கு சந்தனத்தை பூசி வைத்து தயார மாதாவே.
சந்தனத்தை பூஜி வைத்து என்ன அம்மால.
என் தெச்சனைய மல்பதி தன் தயாரமா தயாரே.
லட்சணையம என்ன அம்மால.
கத்தரிக்காய் எங்களுக்கு கைலாசம், அம்பாளுக்கு வாழைப்பழம், நம்மளுக்கு வனவாசம், அம்பாளுக்கு கம்மம்பொறி, நம்மளுக்கு அந்த கைலாசம், என் அம்மாவுக்கு என் சோனாபுரி, நம்மளுக்கு அந்த சொற்கலோகம், என் அம்மாளுக்கு என் இஞ்சி துண்டு, நம்மளுக்கு யமலோகம், என் அம்மாவுக்கு என் தாயாரே என் மாதாவே எங்களை விட்டு போறையெல்லாம் சுக்கு துண்டு சுக்கு துண்டு நம்மளுக்கு சொற்கலோகம், என் அம்மாவுக்கு என் மஞ்ச துண்டு, என் நம்மளுக்கு அந்த மையானா என் அம்மாவுக்கு என் தாயாரே என் மாதாவே என் அம்மாவே.
சரியா அம்மளுக்கு கைலாசம், அம்மாவுக்கு வாழைப்பழம், நம்மளுக்கு வடவாசம், அம்மாவுக்கு அம்மமொழி, நம்மளுக்கு கைலாசம், அம்மாவுக்கு சோழபுரி, நம்மளுக்கு சொற்கலோகம், அம்மாளுக்கு இஞ்சத்துக்கு, நம்மளுக்கு சுகலோகம், அம்மாவுக்கு தாயாரே மாதாவே எங்களை விட்டு வரல திரண்டு சுக்கு துண்டு நம்மளுக்கு சொற்கலோகம், அம்மாவுக்கு பத்தலண்டு நம்மளுக்கு மையானம், அம்மாவுக்கு தாயாரே தாயாரே அம்மாவே.
தோட்டமாவே எங்களுக்கு சொற்கலகம் சொற்கலகம் அம்மாளுக்கு என் இட்லி மாவு எங்களுக்கு யமலோகம் அம்மாளுக்கு தாயாரே என் மாதாவே என் அம்மாவே எங்களை விட்டு போறையலா போறையலா என் நேரம் ஆச்சி நேரம் ஆச்சி போறையலா போறையலா தேவர்குளம் மேளங்கொண்டு மாரியப்பன் ஆட்டத்தோடு ஆடி வந்தோம் நான் பாடி வந்தோம் ஆடி வந்தோம் பாடி வந்தோம் குற்றாலம் பாபநாசம் ஐந்தருவி ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி அந்த கன்னியாகுமரி கடல தண்ணி அந்த கன்னியாகுமரி கடல தண்ணி சந்தையலோ கைலாசம் சந்தையலோ கைலாசம் சங்கு முகம் சங்கு முகம் பொறையலா பொறையலா சொர்க்க வாச சொர்க்க வாச திறந்திருக்கு பொறையலா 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 பொறையலோ.
சொற்கலகம் அம்மாவுக்கு இட்லி மாவு எங்களுக்கு எமலோகம் அம்மாவுக்கு தாயாரே மாதாவே அம்மாவே எங்களை விட்டு போறையலா போறையலோ நேரம் ஆச்சி. மணி ஆயிட்டு. போறையலா போறையலோ தேவர்குளம் மேளம் கொண்டு மாரியப்பன் ஆட்டத்தோடு ஆமா ஐயா. பாடி வந்தோம். ஆடி வந்தோம். பாடி வரோம். குற்றாலம் பாபநாசம் ஐந்தருவி ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி கன்னியாகுமரி கடல் தண்ணி கன்னியாகுமரி கடல் தண்ணி சென்னையில கைலாசம் சென்னையில கைலாசம் சங்கு முகம் சங்கு முகம் பொறையலா பொறையலோ சொர்க்கவாசல் சொர்க்கவாசல் திறந்திருக்கு. பொறையலா பொறையலா